திருச்செந்தூர் வடிவேல் முருகனை போற்றி வணங்கி, என் குலதெய்வமான கற்கவேல் ஐயனாரை போற்றி வணங்கி, நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டு குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது, ரிஷபராசியில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் வக்ர நிலையில் அடையும் பொழுது நம்மளுடைய 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, நம்ம என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். துலாம் ராசி நேயர்களுக்கு குரு வக்ர பெயர்ச்சி என்னென்ன மாற்றங்களை குரு பகவான் கொடுக்க போகிறார், என்னென்ன முன்னேற்றங்கள் குரு பகவான் அள்ளி தரப்போகிறார் என பார்க்கிறோம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்த அதிபதி, தைரிய வீரிய ஸ்தானம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடம். இப்போ மூன்றாம் இடத்த அதிபதியும் மற்றும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்த அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அவர் தற்போது எட்டாம் இடத்தில் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு எட்டில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் வக்ர நிலை அடையும் பொழுது கெட்டவன் கிட்டிடும் கிட்டிடும் ராஜயோகத்துக்கு ஏற்ற மாதிரி விபரீத ராஜயோகம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. நினைத்த விஷயங்களை நினைத்த மாதிரி முடித்து காட்டும் தன்மை உங்களுக்கு ஏற்பட போகிறது. திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கடந்த 5 மாதம் 6 மாத காலமாக ஒரே போராட்டமாக இருக்கு. திருமணம் முடிச்சுட்டு நான் படுற கஷ்டம் பெரிய கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற நம்ம துலாம் ராசினியர்களுக்கு உங்களுடைய குடும்பஸ்தானம் அங்கீகரிக்கப்பட்டு உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் ஒரு நல்ல விதமான ஒற்றுமை ஏற்படும். திருமணத்துக்காக வரந்தேடி கொண்டிருக்கும் நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு திருமண தடை விலகி திருமணம் நடைபெறுவதற்கான சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் உறுதுணையாக இருக்க போதுங்க. நினைத்ததை நினைத்த மாதிரி உறுதியாக உங்களால் இந்த காலகட்டங்களில் முடிக்க முடியும். ஏன்னா உங்கள் ராசியின் அதிபதியான சுக்கிர பகவான் வீட்டில் தான் குரு பகவான் உட்கார்ந்துருக்காரு. அவர் வக்ர நிலை அடைந்துட்டார்னா உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம் என உறுதியாக சொல்லலாம். வெளிநாடுக்காக முயற்சி எடுத்து வெளிநாடு செல்ல முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறவங்களுக்கு வெளிநாடு யோகத்தை குரு வக்ர நிலையிலிருந்து கொடுக்க போகிறார். வெளி மாநிலத்தில் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அல்லது வேலை பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் குரு பகவான் கொடுக்க போகிறார். நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த குரு வக்கர பயிற்சியில் சொல்லணும்னா ரிஷபராசிக்கும் சொல்லலாம், அதே போல் துலாம் ராசிக்கும் உறுதியாக சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஒரு நிம்மதியான சூழ்நிலை உங்களுக்கு கிடைக்க போகுது. நிம்மதியாக தூங்கினேன், நல்லா படுத்து தூங்குறேனப்பா, வேலையை முடிச்சுட்டு வந்தோடனே படுத்தோடனே அந்த நிம்மதியான தூக்கம் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டங்களும் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா எல்லாருமே எதிர்பார்க்கறது தான். வேலை பார்த்துட்டு வந்தால் சாப்பிட்டுட்டு நம்ம தூங்கும் போது படுத்தோடனே தூங்கணுமாப்பா, சந்தோஷமாக இருந்தேன், அந்த தூக்கத்தில் எனக்கு அவ்வளோ சந்தோஷம் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த நிம்மதி நம் துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் குரு வக்ர பயிற்சியில் கிடைக்க போகுது. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வீடு மனை வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. புதிய வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு உண்டு. அல்லது உங்கள் வீடு ஆல்ரெடி பண்ணி அதன் மூலமாக நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடாக அமைப்பதற்கான சூழ்நிலைகள்லாம் ஏற்பட போகுதுங்க. கடன் சுமையிலிருந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை குறைத்து, கடன் பரவாயில்லையா, என்னால் முடிஞ்சளவு நான் கடனை அடைச்சிட்டேன், எனக்கு தாங்குகிற அளவுக்கு எனக்கு கடன் இருக்குது, இப்போ நான் நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டத்தை எடுத்துக்கொள்ளலாம். அரசாங்க பணியில் அமர்ந்து வேலை பார்க்கும் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புண்டு. அல்லது அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கும் நம்ம துலாம் ராசினர்களுக்கு அரசாங்க வேலையில் உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலையை கிரகங்கள் கொடுக்க போகின்றன. வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனை செய்யும் துலாம் ராசி அன்பர்கள் யாரேனும் வீடியோ பார்த்துக்கிருந்தீங்கன்னா உறுதியாக வீட்டு உபயோகப் பொருட்கள் அதிகமான சேல்ஸ் பண்ணி அதன் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் பெறக்கூடிய காலகட்டமாக எடுத்துக்கொள்ளலாம். எதிர்பாராத இடத்திலிருந்து எதிர்பார்ப்புகள் இல்லாத ஒரு சூழ்நிலையிலிருந்து மகிழ்ச்சிகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் கொடுக்க போகுது. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் யாருக்கும் இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியும் நீங்கள் சந்திப்பீர்கள் என்பது கிரக ரீதியான உண்மை. இந்த இப்படி குறிப்பிட்ட காலகட்டத்தில் அந்த குரு வக்கர பயிற்சி அப்போ நம்ம துலாம் ராசினியர்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் தம்பி உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் விட்டு கொடுத்து போங்க, விவாதங்கள் பண்ண வேண்டாம், பிரச்சனைகளை பெருசாக்க வேண்டாம். ஏதாவது உங்களையே மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுனாங்கன்னா முடிஞ்சளவு அந்த இடத்த விட்டு நகர்ந்துருங்க. குரு வக்கர பயிற்சிக்கு அப்புறம் அவங்க பேசுறது அவங்களே புரிஞ்சு தப்புன்னு உணர்ந்து உங்கள்கிட்ட வந்து நிற்பாங்க. ஸோ விவாதங்களை தொடர்ந்துட்டீங்கன்னா அது பெரிய ஒரு பிளவை ஏற்படுத்திவிடும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. புதிய நட்பு உங்களை தேடி வந்து நட்பு வச்சுக்கிறாங்கன்னா அவங்க யார் என்னன்னு நல்லா தெரிஞ்சுட்டு நட்பை கொண்டாடுவது ரொம்ப நல்லது. பெண்களுக்கு அமோகமான முன்னேற்றமான காலகட்டமாக இருக்கும். பெண்கள் மகிழ்ச்சிக்காக தங்களுடைய நேரத்தை அதிகமாக செலவழிப்பீங்க. ஆனால் புதிய நட்பு மூலமாக ஏதாவது மகிழ்ச்சிகள் வந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் கிரகங்கள் வலியுறுத்துது. ஸோ இந்த குறிப்பிட்ட காலத்தில் இந்த குரு வக்கர பயிற்சியப்ப துலாம் ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக எடுத்துக்கொள்ளலாம்.